அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று gandhi ஜெயந்தி. அனைவருக்கும் gandhi ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த மண்ணுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்த மகாத்மா gandhi அவர்களின் பிறந்த நாள் இன்று. இந்நன்னாளில் நாம் இன்னொரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன் கொல்லப்பட்டார் gandhi? இந்த தேசத்திற்காக, தேச தந்தை என்று அழைக்கப்படுகிற இந்த தேசத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்த ஒரு மனிதனை கொல்ல துணிவு எப்படி வந்தது? ஏன் வந்தது? வாருங்கள் சிந்திக்கலாம். வழக்கம் போல gandhi அவர்கள் பிர்லா மாளிகையில் பிரார்த்தனைக்காக மாலையில் கூட்டம் கூடுகிறது. பிரார்த்தனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். திடீரென்று கூட்டத்தில் சலசலப்பு. எதிரே ஒருவர் வந்து நிற்கிறார். gandhiக்கு நேர் எதிராக நிற்கிறார். 3 குண்டுகள் துப்பாக்கியிலிருந்து வெளிவருகிறது. அவர் மார்பை பிளக்கிறது. ஹே ராம் என்ற முழக்கத்தோடு தரையில் வீழ்ந்தார் gandhi. சுட்டு கொன்றது கோட்சே. அந்த இடத்தை விட்டு நகராமல் நான் தான் கொன்றேன் என்ற இருமாப்போடு அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருந்தான். டெல்லி முழுவதும் இந்த செய்தி பரவியது. ஒருவேளை இது மத கலவரமாக மாறிவிடுமோ என்ற அச்சம் அரசிடம் ஏற்பட்டது. நேரு சாதுரியமாக இந்த சூழ்நிலையை கையாண்டார் என்றே சொல்ல வேண்டும். மாலை 6 மணி அளவில் வானொலியில் நேரு உரையாற்றுகிறார். மக்களிடம் செய்தியை தெரிவிக்கிறார். நாட்டின் ஒளி மங்கிவிட்டது, எங்கும் இருள். என்ன சொல்வது, எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. தேசப்பிதா இனி இல்லை. மக்கள் தயவு செய்து அமைதி காக்க வேண்டும். இவ்வாறு நேரு உரையாற்றுகிறார் வானொலியில். மக்கள் அதிர்ந்து போயினர். வருத்தத்தின் உச்சத்துக்கே சென்றனர். இந்திய மக்கள் மட்டுமன்றி உலகமே அதிர்ந்தது, வேதனையுற்றது. அமெரிக்கா தன்னுடைய இரங்கலை தெரிவித்தது. பிரிட்டனில் இருந்த போப் ஆண்டவர் சமாதான சீடர் மரணமடைந்தார் என்று தன்னுடைய இரங்கலை தெரிவித்தது. தென்னாப்பிரிக்காவில் மிகவும் பிரசித்தி பெற்றவர் இவர் என்பதால் அந்த நாடு நம் இளவரசர் பிரிந்து விட்டார் என அறிக்கை விட்டது. சீனா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகள் ஆசிய விடுதலைக்கு முதல் வித்தை விதைத்த மனிதர் இறந்து போனார் என்று அறிவித்தது. பிரிட்டன் மா மனிதரை உலகம் இழந்தது என வானொலியில் அறிவித்தது.
இந்த படுகொலை நடந்ததற்கு ஒரு சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அதில் 8 பேர் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்டது. முதல் குற்றவாளி நாதுராம் கோட்சே. கோட்சேவுக்கு உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரோடு சேர்த்து இன்னொரு நபருக்கும், நாராயணன் அவர்களுக்கும், அவனுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட, சாரி, தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. இதற்கு உதவிகரமாக இருந்த மற்ற 6 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதில் அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், 6 முறை காந்தியின் மீது இந்த கொலைவெறி தாக்குதல் அரங்கேற்றப்பட்டது. 3வது முறை கோட்சே தாக்கிய போது மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். கோட்சேவை, அந்த இளைஞனை கைப்பற்றி நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க முயற்சித்த போது gandhi அதை தடுத்து அவனை விட்டு விடுங்கள் என்று விடுவித்து விட்டார். ஏனென்றால் அவர் மகாத்மா அல்லவா? இந்த படுகொலைக்கு நாதுராம் கோட்சே என்ன காரணம் வைத்திருக்கிறார் என்று பார்க்கலாமா? கோட்சே கூறிய காரணங்கள்: 1, gandhi தான் நினைக்கும் அனைத்தையும் உண்ணாவிரதம் என்ற பெயரில் அரசாங்கத்தை வற்புறுத்தி செயல்படுத்துகிறார். 2வது, முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் செயல்படுகிறார். காந்தியின் பார்வையில் எப்போதாவது இந்து முஸ்லிம் என்ற பாகுபாடு இருந்ததா என்ன? 3வது காரணம், இது தொடர்ந்தால் india வளர முடியாதாம். இது கோட்சேவினுடைய காரணங்கள். வியப்புக்குரியதாக இருக்கிறது. எது எப்படியோ, அகிம்சையே தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த மனிதனுக்கு பயங்கரவாதம் பழி தீர்த்தது. அந்த மனிதர் எந்நாளும் வாழ்வார். இன்றும் இந்த மண்ணில் தேசப்பிதா என்றால், தேசத்தந்தை என்றால் அது gandhi.